வணக்கம் நண்பர்களே, மோட்டார் சொந்தம் அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். நான் உங்கள் தங்கம் பாடி பில்டிங். இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, ஒரு மோட்டார் வந்து வாங்க போகிறோம். அந்த மோட்டார் வாங்கும் போது எப்படி வாங்குறது? டிவிக்கு வாங்குவோமா, இல்லாட்டி ரெடி கேஸுக்கு போட்டு வாங்குவோமா, இல்லை அப்படின்னா ஏதாவது நகை நட்டை மொத்தமாக அடவு வச்சு வாங்கிடுவோமா, இல்லாட்டி இருக்கிற காசுக்குள்ளேயே ஒரு பழைய வண்டி வாங்கிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல ஐடியாக்கள் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஒரு ஐடியாக்களுக்கு வந்து நான் ஒரு ரைட் போடுற மாதிரியான ஒரு அனுபவத்தை வந்து சொல்கிறேன். அப்போ எந்த ஐடியா சரி அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ரெடி கேஸ் போட்டு ஒரு வண்டி வாங்க போகிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு உப்புக்கு சப்பு இல்லாத ஒரு விஷயம். அதாவது நீங்கள் ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் ரெடி கேஸ் போட்டு வண்டி வாங்கும்போது அந்த வண்டியில் வந்து அடுத்தடுத்து சம்பாதிக்கணும், கஸ்டமர்களை பிடிக்கணும் அப்படின்றதுக்கான சிந்தனைகள் வந்து போயிடும். ஏன்னா நம்மளுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த வாழ்க்கையில் ஓடணும், அப்படி வெறி ஜெபிக்கணும் அப்படின்னு ஒரு வெறி வரும். அந்த வெறி தான் நம்மளை வந்து ஒரு உச்சக்கட்டத்துக்கு கூட்டு போகுமே தவிர ஒரு சும்மா ஒரு உப்புக்கு சப்பு இல்லாத மேட்டரில் வந்துட்டு நம்ம வந்து பெருசாக ஈடுபட்டு அதில் வந்து நம்ம வெற்றி காண முடியாது. ஏன்னா எல்லா தொழிலையும் பரீட்சை வரும், சோதனை வரும், பல வேதனைகள் வரும். பல விஷயங்களில் நீங்கள் நியாயமானவங்களாக இருந்தாலும் உங்களை வந்து அக்கிரமக்காரவங்கன்னு கூட சொல்லுவாங்க. அதையும் நம்ம தாங்கி தான் போகணும். அப்படி தாங்கி ஒரு தொழிலில் வந்து இறங்கி போட்டி போட்டு நம்ம வந்து தொழிலை வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது என்னென்னா, ரெடி கேஸ் போட்டு வாங்கினோம்னா நம்ம வந்து ஒரு சோம்பேறி ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து நம்ம ஒரு வண்டியை வந்து வாங்கணும் அப்படின்னா ஃபைனான்ஸில் தான் வாங்கணும். அதை நான் அப்புறம் சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த நகை நட்டுகளை வந்து மொத்தமாக அடவு வச்சு நம்ம வந்து ஒரு வண்டியை வாங்கிடுவோம், பிரச்சனையை இல்லாமல் ஓட்டிக்கிடுவோம் அப்படின்னிங்கன்னா அங்கேயும் ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா நாளைக்கு ஏதாவது உங்கள் சொந்த பந்தங்களில் ஒரு கல்யாணமோ காட்சியோ வச்சு பத்திரிக்கை கொடுத்தாங்கன்னா நம்ம பெண்கள் போய் அந்த நகையெல்லாம் அணிஞ்சிட்டு போய் நிற்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி நகை இல்லை அப்படின்னா, அதாவது நகையே இல்லாமல் இருந்துட்டால் பரவாயில்ல, நகை போட்டிருந்துட்டு இல்லை அப்படின்னா அவங்கள வந்து கீழ்த்தரமாக நினைப்பானுங்க. அதுக்காகவே இவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரு விதமான இது செஞ்சு அன்னைக்கு நம்மளால் வந்து இந்த நகையை வந்து திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்றத கரெக்டாக பார்த்துக்குங்க. அப்படி நம்மளால் திருப்பி கொடுக்க முடியாது. ஒரு சின்ன சிக்கல் விழுந்தாலும் இந்த பண விஷயத்தில் ஒரு சின்ன சிக்கல் விழுந்தாலும் அந்த சிக்கல் வந்து கண்டினியூ ஆகி அது ஒரு மிகப்பெரிய சிக்கலாயிரும். ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஆட்டோ சங்கர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு கொலையை மறைக்கிறதுக்காக பல கொலைகளை வந்து செஞ்சார். அதே தான் இந்த பண விஷயத்திலும் வரும். நீங்கள் வந்து ஒரு 10 கோடி ரூபாய்க்கு ஒரு வண்டி வாங்கியிருந்தாலும் உங்கள்கிட்ட தக்க சமயத்தில் ஒரு 1000 ரூபாய் இல்லைன்னா எதிரி என்ன தெரியுமா செய்வான், 1000 ரூபாய்க்கு உன் வண்டி அடவு வச்சுட்டு போறியான்னு கேட்பான். இதெல்லாம் வந்து நம்ம சமுதாயத்தில் நடக்கும். அதனால் எந்த பிளானையும் சரியாக செஞ்சு சரியாக நடங்க. ஏன்னா நீங்கள் 10 லட்ச ரூபா வண்டி வாங்கினாலும் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு ஏகப்பட்ட ரூபா லாஸ் ஆயிரும். அதனால் ஒவ்வொரு வண்டியும் சரியாக செலெக்ஷன் பண்ணி எந்த வண்டி சமுதாயத்தில் ஓடி ஜெபிச்சு கொடுத்த வண்டி, மாஸ் காட்டின வண்டின்னு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா என்னுடைய அனுபவத்தை கேட்டிங்கன்னா tata ace அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த டீசல் வண்டி தான் உண்மையிலேயே ஜெபிச்சு கொடுத்த ஒரு அருமையான வண்டி, டாட்டாவின் ஒரு அற்புத தயாரிப்பு. ஆனால் அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு இந்த பஞ்சு அது இதுன்னு சொல்லி இந்த சைலன்சர்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 லட்ச ரூபாய்க்கு சைலன்சர் மட்டும் போட்டு அப்புறம் அந்த டஃப் ஆயிலெல்லாம் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணணும். அப்படி டஃப் ஆயில் நீங்கள் அதை ஊற்ற தவறிட்டிங்கன்னா அதில் உள்ள ப்ளக்கு அடி ஆயிரும், அப்புறம் சைலன்சரே அடி ஆயிரும்னுவாங்க. அப்புறம் அடி ஆயிடுச்சுன்னா 1.5 லட்ச ரூபா இருந்தால் தான் வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியுன்றவானுங்க. அது பல கொடுமைக்கு ஆளாயிருவோம். அது உங்களுக்கு சரின்னா எடுத்துக்கங்க, இல்லை அப்படின்னா tata ace petrol வண்டி எடுங்க. பிரமாதமாக இருக்குது, அருமையாக இருக்குது. நிறைய நண்பர்கள்ட்ட இன்னும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். வண்டி வந்து கிட்டத்தட்ட நல்லா ஓட்ட தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவருக்கு கிட்டத்தட்ட 16-17 கிலோமீட்டர் வந்து கொடுக்குது. ஓட்ட தெரியாமல் சும்மா கொஞ்சம் வேகமாக ஓட்டினீங்கன்னா அது ஹை ஸ்பீடு இன்ஜின்னு. ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸுக்கு தான் வண்டி எடுக்கணும். நகை நட்டு அடை வச்சா அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த நகையை திருப்புறதுக்கான காசு வசதிகள் இருக்காது. நம்ம அப்புறம் எமோஷன் ஆகி ஏதாவது ரன் வட்டிக்கோ அந்த வட்டிக்கோ வாங்கினோம்னா சிக்கல் பெருசாகிடும். அதனால் நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க. ஃபைனான்ஸில் தான் வண்டி எடுக்கணும். அப்படி நம்ம ஃபைனான்ஸில் வண்டி எடுத்துகிட்டு மாதம் மாதம் வந்து ஒரு அமௌண்ட்டு, அதாவது நீங்கள் பெட்ரோல் வண்டி எடுத்திங்கன்னா ஒரு 11,000 வரையும் கட்டுற மாதிரி வரும். டீசல் வண்டி எடுத்திங்கன்னா ஒரு 15,000 வரையும் கட்டுற மாதிரி வரும் டாடா ஏஸில். அப்படின்போது மாதம் மாதம் எப்படா நம்மளால் ஒரு 15,000 கட்ட முடியும், இன்றைக்கி அந்தளவுக்கு வருமானம் இல்லாதனால தான் இந்த வேலைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, நீங்கள் ஒரு வேலையே தெரியாத ஆளாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு 500 வீதம் மாதத்துக்கு 15,000 சம்பாதிக்கலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு வண்டியும் வந்து நீங்கள் அதில் டிரைவராகவும் ஓடி உங்களால் வந்து ஒரு 15,000 கட்ட முடியலை அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு அப்படின்னா, நம்ம அந்த மாதிரி ஜெபிக்கவே முடியாது அப்படின்னா நீங்கள் அந்த வண்டி எடுக்காமையே விட்டுறது நல்லது. சரிங்களா? அதனால் ஒரு tata ace எடுத்தால் நம்மளால் வந்து கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு 50,000 ரூபா வரைய சம்பாரிச்சே ஆகணும். அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய அனுசரணைகள், நம்மளுடைய பேச்சு வார்த்தைகள், விட்டு கொடுத்து போவது, இதெல்லாம் வந்து வரும். சரிங்களா? அதெல்லாம் வந்து உங்களுடைய டேலண்ட்டை பொறுத்து தான். அதனால் நீங்கள் நம்பிக்கை எந்த வண்டி எடுங்க. அப்படி எடுக்கும் போது ஃபைனான்ஸில் எடுக்கிறது தான் சரி. அதாவது அந்த வண்டியிலேயே சம்பாரித்து அந்த வண்டிக்கு டியூ கட்டணுமே தவிர உங்களுடைய சொந்த முதல்ல அள்ளி போட்டு டியூ கட்டக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய சொந்த முதல்ல அள்ளி போட்டு என்ன செய்யக்கூடாது, வண்டி வாங்கக்கூடாது. அந்த வண்டியில் சம்பாரித்து அந்த வண்டியில் டியூ கட்டணும். அப்படி கட்டும் பட்சத்தில் தான் நீங்கள் வந்து ஒரு வெற்றிகரமான மனிதராக மாறுவீங்க. அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, நம்ம ஒரு வண்டி எடுக்கணும் அப்படின்னா ஃபைனான்ஸில் எடுக்கணும். ஃபைனான்ஸ் தேதி டைம் எல்லாத்தையும் கவனித்து வச்சுக்கோங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஃபைனான்ஸ் கட்டணும். சரி, ஃபைனான்ஸ் வந்து 25ஆம் தேதி தானே டியூவு, அன்னைக்கு கட்டிட மாட்டோமா அப்படின்னு நினைக்காதீங்க.
அன்னன்னைக்கான காசை அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரே அக்கௌண்ட் வச்சுக்கிறாதீங்க. அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஏற்கனவே அக்கௌண்ட் கொடுத்துருந்தீங்க, அந்த அக்கௌண்ட்டை வந்து இந்த கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரிலாம் வந்து அடாப்ட் பண்ணாதீங்க. பண்ணாமல் அது டியூவுக்கான ஒரு அக்கௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட்டில் வந்து பணம் போட ஆரம்பிச்சிடுங்க. சரிங்களா நண்பர்களே? இதுதான் நம்ம வந்து வின் பண்ணுறதுக்கான ஒரு சுமூகமான வழி. வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு லோடு போயிட்டு வந்திருக்கேன், மிச்ச காசு ஒரு 1000 ரூபா இருக்குது, 500 ரூபா இருக்குன்னா போட்டுருங்க. நாளைக்கு போட்டுக்குருவோம், அப்புறமேட்டு போட்டுக்குருவோம்னு நினைக்காதீங்க, தப்பாக போயிடும். உடனே போட்டுருங்க. போட்டுட்டு பாருங்கள், டியூ கட்டினதுக்கு போக மிச்ச காசு அந்த அக்கௌண்ட்டில் இருக்கும். அதனால் எளிமையாக அருமையாக ஒரு tata ace வாங்கி வின் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இதுதான். அதனால நண்பர்களே, நல்லா யோசனை பண்ணி சிந்தித்து செயல்படுங்க. நம்மளுடைய சேனலில் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் வந்து உங்களை பயமுறுத்துறதுக்காக அல்ல, உங்களுக்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட தெரிய வச்சுருவோம். அதில் தெளிவாக இந்த இந்த இடத்துலலாம் பள்ளம் இருக்குது, பார்த்து போங்க. இதுதான் நம்ம சேனலுடைய ஸ்டைல். மீண்டும் சந்திக்கலாம். இப்படி உங்கள் தங்கம் பாடி பில்டிங். நன்றி, வணக்கம்.